பாவங்க, அவர் ஏதோ போய் பிச்சை கேட்கிறார், ரஷ்யா கிட்ட பிச்சை கேட்கிறாரு, america கிட்ட பிச்சை கேட்கிறாரு, சைனா கிட்ட பிச்சை கேட்கிறாரு. அடிப்படையில் பொய் சொல்லும் குணம் கொண்ட நாடு, பிச்சைக்காரர்களின் நாடு pakistan நாடு. இதே போக்கில் இருந்ததென்றால் சின்ன பின்னமாய் உடைந்து சுக்குநூறாகிவிடும். வாழவிடு என்ற ஒரு அடிப்படை புரிதலே இல்லாமல் அரசாங்கம் நடத்துகிறார்கள் america. நான் அது பண்றேன், தடை பண்றேன், இது பண்றேன். அதாவது 100 ஆண்டுகள் வந்து பின்னோக்கி சென்றுள்ளார் trump அவரோட செயல்பாடுகளால். எனக்கு யாரு கூடயும் பிரச்சனை வேணாம், என் நாட்டுக்கு எது நல்லதோ அதை நான் செய்ய எனக்கு எல்லா உரிமையும் உள்ளது. அதுதான் இந்த அரசின் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கு. pakistan போல் ஜிங்சக் அடிக்க வேண்டும் என்று இந்தியாவை நினைத்தால் அது இந்திய பிரதமராலும் இல்ல இந்திய அரசாங்கத்தாலும் அது நடக்காது. அந்த டெக்னாலஜிக்கல் பவரை வச்சு மற்ற நாடுகள் மேல அழுத்தத்தை கொண்டு வரதும் ஆட்சி மாற்றங்களை ஏற்படுத்த முயற்சிக்கிறதும். ஃபார் எக்ஸாம்பிள், நேபாள ட்ரை பண்ணி ஆபரேஷன் சக்சஸ், பேஷண்ட் டெட். நீ கிழிச்ச கோடு நீயே கிழிக்கல, வெள்ளக்காரன் கிழிச்சு போனது. நீ யாரா போகக்கூடாது வரக்கூடாது சொல்றதுக்கு? பொய் சொன்னாலும் பொறுமை சொல்லணும். pakistan பொய் கூட ஒழுங்கா சொல்ல தெரியாது. ஏன்னா அவங்க மறந்து போய் கூட உண்மையை பேசுனாங்கன்னா எவனும் நம்ப மாட்டான். pakistan ராணுவத்தை துரத்தி அடிப்பார்கள், அது நிச்சயம்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் defence expert doctor Niranjan sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஜெயந்த்.
ஜெய்ஹிந்த் சார். trump அவர் அவ்வளோ புகழ்ச்சி பண்ற ஷெரீஃப் அவர்கள் I think 1 month ago நம்ம பார்க்கும்போது புட்டின்ட்ட பக்கத்தால போய் உட்காந்து அந்த ஹியரிங் எய்ட்லாம் கொஞ்சம் பிரச்சனையா இருந்ததுல்ல சார். அது அந்த டைம்ல நடந்துட்டு இருக்கும்போது நீங்க இந்தியாவுக்கு எப்படி ஹெல்ப் பண்றீங்கன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் எங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்குமே. அப்புறம் எப்படி சார், எதுக்கு சார் அங்க போய் அந்த பெல்ட் அடிக்கிறார் ரஷ்யாட்ட?
நீங்க பிச்சை எடுக்கிறவங்க 1000 இடத்துல பிச்சை கேட்பாங்க. பிச்சை கேட்கறது தப்பா? ஏன் இப்படி பாவம் படாப்படுத்துறீங்களே?
நாங்களா சார்?
பின்ன அவரு என் வாயால ஒவ்வொரு நாட்டுக்கும் போய் அவர் இப்படி இப்படி பிச்சை எடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு என்ன பேச சொல்றீங்களா? அதுக்கு முன்னாடி ஷி ஜின்பிங் கூட தான் பிச்சை எடுத்தாரு இந்த ஷாங்காய் மாநாட்டுல. ஷி ஜின்பிங் மதிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ரஷ்ய ஜனாதிபதி கூட இயரிங் எய்டு எப்படி வச்சுக்கலாம்னு தெரியாம பிச்சை எடுத்தாரு. புட்டின் சிரிச்ச சிரிப்பை பாத்தீங்களா? இந்த லூசு பையன் கூட லாயன் உட்கார வச்சிருக்காங்களே அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம்.
சாரி, அவரும் ஒரு நாட்டின் தலைவர், அவர் அது மாதிரி பேசுறது தவறுதான். அவரோட இது ஃபர்ஸ்ட் டைம் இல்ல, it is happening again and again. அந்த எப்படி ஒரு ஹியரிங் எய்டு கூட வச்சுக்கணும்னு தெரியாத ஒரு நபர், அவர் சூட்டு கோட்டு எல்லாத்தையும் கிண்டல் அடிக்க, அவங்க நான் கிண்டல் அடிக்கலைங்க, அவங்க நாட்டு மக்கள் கிண்டல் அடிக்கிறாங்க. நான் அவரை வந்து லூசுன்னு சொல்லல, pakistan ஓட பப்ளிக்கா அவரை ட்ரால் பண்ணியிருக்காங்க.
ம்.
நான் ட்ரால் பண்ணணும்னு நான் விரும்பல, because நான் இந்தியன்.
ம்.
ஒரு நாட்டோட தலைவருக்கு வந்து என்ன மரியாதை கொடுக்கணும்னு நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு ஒன்றும் நம்ம தலைவரை தூக்குல போட்ட வரலாறு எல்லாம் நம்மளுக்கு இல்ல. குண்டு வச்சு கொண்ட வரலாறு, தூக்குல போட்ட வரலாறு, இதெல்லாம் நம்மளுக்கு இல்ல.
ம்.
தப்பே செய்தாலும் வாய்க்கு வந்ததை உளறினாலும் நம் ஓட்டு உரிமையை உபயோகித்து தான் அவர்களை அகற்றுவோம். துப்பாக்கி முனையில் அவர்களை மிரட்ட மாட்டோம். ஆனால் pakistan இல் இது இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம். இம்ரான்கான் ஜெயிலுக்கு போய் எத்தனை வருஷம் ஆகுது?
ஆமா சார். ம்.
நாள் இல்ல, எத்தனை வருஷம் ஆகுது?
வருஷம் 2 இயர்ஸ் மேல ஆயிடுச்சு சார்.
பின்ன இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. அவர் வந்து பாவங்க, அவர் ஏதோ போய் பிச்சை கேட்கிறார், ரஷ்யா கிட்ட பிச்சை கேட்கிறாரு, அமெரிக்கா கிட்ட பிச்சை கேட்கிறாரு, சைனா கிட்ட பிச்சை கேட்கிறாரு. இந்த போக்கு தொடர்ந்ததுன்னா காலில் சாஷ்டாங்கமா விழுந்து ஐயா சாமி என்னை விட்டுரு, நீயாவது போடு, எவனும் போட மாட்டேங்கிறான்ட்டு நம்ம கிட்டயே கேட்டாலும் கேட்பாங்க.
ம்.
ஆனா அடிப்படையா அந்த நாடே நாம் போட்ட பிச்சையால் உருவானதுதான். pakistan ஒரு அடிப்படையில் பொய் சொல்லும் குணம் கொண்ட நாடு, பிச்சைக்காரர்களின் நாடு. நான் சொல்ல, சவுதி அரேபியா வந்து எவனா pakistan விசாவை கேட்டு வந்தான்னா எவனுக்கும் விசா கொடுக்காத, அவன் வந்து நம்ம நாட்டுல அதிகமா பிச்சைக்காரன் வந்து அதிகமானதுக்கு காரணமே pakistan ஓட விசா தான் அப்படின்னு சொல்லி அவங்க pakistani விசா கொடுக்கறது இல்லை.
ம். ம்.
இதெல்லாம் புள்ளி விவரம் சொல்லுது. நான் ஏதோ போகிற போக்குல நான் சொல்லிட்டு போறேன்னு சொல்லிட்டு என்னை யாரும் அவதூறா பேசக்கூடாது, அதனால நான் சொல்லிடுறேன்.
<laughs>
ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். பிச்சைக்காரன் அப்படிதான் இருப்பார்கள். பிச்சைக்காரர்களை பத்தி நம்ம அதிகம் சிந்திக்க கூடாது. வேற இருந்தா சொல்லுங்க. ஆப்கானிஸ்தான் கிட்டயே பிச்சை எடுக்கிறாங்க, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இவங்க இருந்தாலும் ஆபரேஷன் சிந்தூர்ல நாங்க என்ன பண்ணிட்டோம் தெரியுமா, என்ன பண்ண தெரியுமா, யாரு தெரியுமா, என்ன பண்ணிட்டேன்.
<laughs>
ஆப்கானிஸ்தானுக்கு ஒன்னால டஃப் கொடுக்க முடியல.
ம்.
அந்த சைடு ஈரானு, இந்த சைடு இந்தியா, அந்த சைடு ஆப்கானிஸ்தான். மத்தளத்துக்கு இரு பக்கம் அடி, pakistan உக்கு 3 பக்கம் இல்ல 4 பக்கம் அடி. அந்த பக்கம் இல்ல, இந்த பக்கம் இல்ல, எல்லா பக்கமும் அடி. சோ pakistan வீழ்வது கடினம், வாழ்வது முயலாதது.
ஓகே.
pakistan என்ற நாடு இதே போக்கில் இருந்ததென்றால் சின்ன பின்னமாய் உடைந்து சுக்குநூறாகிவிடும்.
சார், அடுத்த பார்த்தோம் அப்படின்னா சார், இப்போ வந்து pakistan வந்து இந்த நிலைமைக்கு இப்படியா இருக்காங்க சார்.
சோ
இப்போ எல்லாமே வந்து பேசக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனாவோடைய அந்த மோனோபோலி ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ் அவங்க வந்து இப்போ வந்து இனிமேல் நாங்கள் எதுவுமே எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய செக் வச்சிருக்காங்களே சார். இதனால இந்தியாவுக்கு என்னென்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படும் சார்?
இதுல இந்தியா இருக்கா? அமெரிக்கா தான் லபதிகோன்னு கத்தி இருக்காங்க. இந்தியாவுக்கு வந்து இதுக்கு விதிவிலக்கு அளிப்பதற்கான சாத்தியக்கூறு அதிகம், புரியுதுங்களா? இதுக்கு செக் வச்சிருக்கிறது யாருக்குறாங்கன்னா அமெரிக்காவுக்கு. அதனால்தான் அமெரிக்காவோட treasury secretary for treasury Scott Bessent லபதிகோன்னு கத்தி இருக்காரு, சைனாவை மிரட்டி இருக்காரு, உருட்டி இருக்காரு.
ம்.
ட்ரம்போட அரசாங்கத்தின் மந்திரி என்று அவர் ப்ரூவ் பண்றாரு. அந்த உருட்டு, அந்த மிரட்டு, இதுக்கெல்லாம் பயந்துருவாங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
ஒரு நாடு கூட ஒரு இயல்பான ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்றால் வாழ் வாழவிடு என்ற ஒரு அடிப்படை புரிதலே இல்லாமல் அரசாங்கம் நடத்துகிறார்கள் அமெரிக்கா. நான் 100% வரி போடுறேன், 200% வரி போடுறேன், 400% வரி. அமெரிக்கால என்ன எல்லா வளங்களும் இருக்கா என்ன? உலகத்துல அது மாதிரி எல்லா வளங்களும் இருக்கிற எந்த நாடுமே இல்லைங்க. ஒரு வளம் இருந்தா இன்னொரு வளம் இருக்காது. அதை புரிந்து கொண்டுதான் வர்த்தகம் என்ற ஒன்று உலகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. என்கிட்ட இது இருக்கு, உங்ககிட்ட அது இருக்கு, நீ உங்ககிட்ட இருக்கிற பொருளை எனக்கு கொடு, என்கிட்ட இருக்கிற பொருளை உனக்கு கொடுக்குறேன். இது மனிதன் கலாச்சாரம் தோன்றியது முதல் இதை பழகி அதை மேலும் மேலும் அதை பரிணாம வளர்ச்சி அடைந்து இருக்கிறது. அதை இன்னைக்கு வந்து இதுக்கு நான் அது பண்றேன், தடை பண்றேன், இது பண்றேன், அதாவது 100 ஆண்டுகள் வந்து பின்னோக்கி சென்றுள்ளார் trump. அவரோட செயல்பாடுகளால் அமெரிக்காவை 100 வருடங்கள் பின்னோக்கி இழுத்துக் கொண்டிருக்கிறார்.
ம்.
1920களில் என்ன ஒரு டிப்ரெஷன், கிரேட் டிப்ரெஷன், பெரிய சரிவு ஏற்பட்டதோ அது போன்ற சரிவு இன்று அமெரிக்காவுக்கு ஏற்பட போகிறது.
ஆமா சார். ம்.
அதை நோக்கித்தான் அமெரிக்காவின் பாதை, பயணம் எல்லாம் இருக்கிறது. The orange man will deplete America என்று நான் சொல்லவில்லை, அவங்களோட வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அவங்களே எழுதிட்டு உட்கார்ந்து இருக்காங்க.
ம்.
ஸோ அமெரிக்காவோட பொருளாதாரம் வந்து மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சுட்டு இருக்கு. அது யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. சைனா நிறுத்திடுச்சு, சைனா வந்து ரேர் எர்த் மெட்டல்ஸ் கொடுக்கலன்னா, ஆமா, ரேர் எர்த் மெட்டல்ஸ் கொடுக்காத காரணம் அமெரிக்காவோட வரி போர் வந்து மிகப்பெரிய காரணமா இருக்கு. ரெண்டாவது வந்து அந்த ரேர் எர்த் மெட்டல்ஸ் வந்து எந்தெந்த நாடுகளுக்கு அவர்கள் தடை செய்துள்ளார்கள் என்று நம்ம வந்து கூர்ந்து ஊர்ந்து கவனித்தால் நமக்கு புரிய வரும். அது இந்தியா இருக்கா இல்லையான்னு. எனக்கு தெரிஞ்சு இந்தியா இல்லைன்னு நினைக்கிறேன், கொடுக்க மாட்டேன். இந்தியா வந்து அந்த லிஸ்ட்ல போடல. ஸோ அந்த வகையில் நாம் எடுத்துக்கொண்டிருக்கும் முயற்சிகள் ராஜாங்க ரீதியில், அரசாங்க ரீதியில் நாம் அணுகுமுறை சற்றே மாறுபட்டதாக இருக்கிறது. மல்டி என்கேஜ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி என்ற பேரில் நாம் அமெரிக்காவுக்கும் ஒரு நல்லுறவை நாடுகிறோம், ரஷ்யாவுடனும் நல்லுறவை நாடுகிறோம், சைனாவுடனும் ஒரு, எனக்கு யாரு கூடயும் பிரச்சனை வேணாம், என் நாட்டுக்கு எது நல்ல அதை நான் செய்ய எனக்கு எல்லா உரிமையும் உள்ளது. அதுதான் இந்த அரசின் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கிறது, அதாவது இந்த அரசின் போக்காக இருக்கிறது. இந்த போக்கை விட்டுவிட்டு pakistan போல் ஜிங்சக் அடிக்க வேண்டும் என்று இந்தியாவை நினைத்தால் அது இந்திய பிரதமராலோ, பிரதமராக இருக்கும் திரு modi அவர்களாலோ, இல்லை இந்திய அரசாங்கத்தாலும் அது நடக்காது.
ம்.
ஏனென்றால் இந்திய மக்கள் 2004 இல்லை, நாம் இருப்பது 2025. I love trump என்று இந்த பிரதமர் சொல்ல மாட்டார். ஒரு காலத்தில் ஒரு பிரதமர் சொன்னார் I love push என்று, people of India love you mister president அப்படின்ட்டு சொன்னார். அதை வந்து இந்த பிரதமர் சொல்லவே மாட்டார். தன்மானம் இருக்கக்கூடிய எந்த தலைவனும் சொல்ல மாட்டார். அது இவருக்கு அதிகம், அதை யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது, இன்னைக்கு இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி விகிதம் வந்து மிகப்பெரிய அளவுல மொமெண்டம், அந்த ஸ்பீடு, இதே ஸ்பீடு மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தா அமெரிக்காவுக்கு வந்து அது ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருக்கு.
ஆமாங்க.
அவங்களால ஸ்பீடை ஏற்ற முடியாது, மக்கள் தொகை கம்மியாயிட்டே போயிட்டு இருக்கு. இதனால அவங்க எடுத்துக்கொண்டிருக்கிற முயற்சி என்னடான்னா, அந்த டெக்னாலஜிக்கல் பவரை வச்சு மற்ற நாடுகள் மேல அழுத்தத்தை கொண்டு வரதும், ஆட்சி மாற்றங்களை ஏற்படுத்த முயற்சிக்கிறதும். ஃபார் எக்ஸாம்பிள், நேபாள ட்ரை பண்ணி ஆபரேஷன் சக்சஸ், பேஷண்ட் டெட்.
ம்.
கடைசி ஸ்டார்ட் ஆன விதம் எங்க, இன்னைக்கு இருக்கிற இடம் எங்க, முடிஞ்சு போச்சா? இன்னைக்கு பங்களாதேஷ் வந்து என்னென்னவோ பண்ணாங்க, கடைசியா இன்னைக்கு பங்களாதேஷ் வந்து படுத்துக்கிட்டு இருக்கு பொருளாதாரம். ஸோ ஆமா, trump நினைத்தால், அமெரிக்கா நினைத்தால், இன்னும் சொல்ல போனால் அவர்கள் உளவு ஸ்தாபனங்களும் டீப் ஸ்டேட் என்று அழைக்கப்படும் அமைப்புகளும் நினைத்தால் இந்தியாவில் இரண்டு புறமும், அதாவது pakistan சைட்ல இருந்தும் பங்களாதேஷ் சைட்ல இருந்தும் நாம் நமக்கு அச்சுறுத்தல்களை அதிகப்படுத்த முடியும், உள்நாட்டு பிரச்சனைகளை அதிகப்படுத்த முடியும். ஆனால் இந்த அரசை கவிழ்க்க முடியுமா என்று கேட்டால் அது கடினம்.
சார் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அந்த ஹமாஸ் இஸ்ரேல் அந்த பிரச்சனை சார். அதாவது 20 பாயிண்ட்ஸ் வந்து trump அவர்கள் கொடுக்குறாரு, அதை வந்து இஸ்ரேலும் ஏத்துக்கிட்டாங்க, ஹமாஸ் வந்து எல்லாம் ஏத்துக்க முடியாத மாதிரி சொல்றாங்க சார். ஸோ இந்த பீஸ் டீல் வந்து ஓகே ஆகுமா ஆகாதா?
இன்ஃபேக்ட் அந்த பாடி ஸ்வாப்பிங், அதாவது சடலங்களை மாற்றுவதிலேயே சில பிரச்சனைகள் ஏற்பட்டது. பல பேரோட சடலங்கள் வந்து ஒத்து போலன்னு சொல்லிட்டு பிரச்சனைகள் வந்தது. இந்த இஸ்ரேல் ஹமாஸோட டீல் வந்து நம் சற்றே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த டீல் ஆனது வந்து trump செய்த எந்த டீலுமே அவர் டீல்னு சொல்லிட்டு போனா அது நோ டீலா மாறிடுது. யுக்ரைன் டீல் டன் அப்படின்னாரு 12 நாள்ல. ஸோ பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஹமாஸ் வந்து இதை வந்து அவர்களுக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்தி கொள்கிறார்கள் இந்த காலகட்டத்தை, இஸ்ரேல் எப்படி பயன்படுத்தி கொள்ள போகிறது, மற்ற முஸ்லிம் நாடுகள் ஒன்று திரண்டு இருப்பதை இஸ்ரேல் வந்து கூர்ந்து கவனிக்கிறது, ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறது. இந்த இஸ்லாமிக் நேட்டோ அப்படின்ற ஒரு கிட்டத்தட்ட அது மாதிரி இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் கொத்தாரை இஸ்ரேல் குண்டு மழை பொழிந்த பிற்பாடு கொத்தார் மீது எல்லா இஸ்லாமிய நாடுகள் ஒன்று திரண்டன. அதை கண்டு இஸ்ரேல் அஞ்சியது. அதற்காகவும் இந்த பீஸ் டீல் வந்து ஓகே ஆச்சு. இது வந்து it is in motion, அதாவது இது நடந்து கொண்டிருக்கிறது. இது எப்போ ஆனாலும் இது பிரேக் ஆகும். இது தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமா கம்மியா என்று இப்போ கேட்டீங்கன்னா, இஸ்ரேல் ஹமாஸை பொறுத்தவரை இது எப்ப வேணும்னாலும் உடையலாம். இது எப்ப வேணும்னாலும் ஏதோ ஒரு சின்ன புள்ளியில அது பெரிய ஒரு பிரச்சனையாக மாறலாம். ஏன்னா trump வந்து நான் முடிச்சிட்டேன்னு சொல்வாரே தவிர்த்து அந்த இடத்துல அமெரிக்கா நேரடியா அவர்களின் படைகளை வைத்தோ இல்லை அவர்களும் நேரடியாக ஈடுபட்டு அந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து வைக்க மாட்டார்கள். பேச்சால் சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். ஆப்கானிஸ்தான் என்ன பண்ணிட்டு போனாங்க 2021ல, பேசிக்கிட்டு டாடா காட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து எனக்கு பேச கொடு, அதை கொடு, இதை கொடுன்னா எப்படி கொடுப்பாங்க? ஸோ இவங்க வந்து எல்லாமே வந்து ஹாஃப் பேக்டு ஒர்க். கேக்கை கூட முழுசா பேக் பண்ணாதான் ப்ராப்பரா கேக் வரும். பிரெட்டை கூட முழுசா பேக் பண்ணணும். ரொட்டியை சுடும் போது கூட ஃபுல்லா சுட்டாதான் அது ரொட்டி, இல்ல வெறும் மாவு. ட்ரம்ப்போட ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து அவர் பேசுறது, அவர் போக்கு, அவர் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் எல்லாமே வந்து கேட்கறதுக்கு இனிமையாக இருக்கும், அது வந்து ஆக்கப்பூர்வமாக இருக்கக்கூடும் என்று நாம் சிந்திக்க முடியும். ஆனால் செயல்பாட்டுக்கு வரும்போது அது முழுமையடையுமா என்று பார்த்தால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. பல்வேறு இடங்களில் அது யுக்ரைன் சம்பந்தப்பட்ட விஷயமாகட்டும், அவர் நிறுத்தாத போரை நிறுத்திவிட்டேன் என்று இந்தியா pakistan போரை பற்றி பேசுவதாகட்டும், இல்லை இன்று இஸ்ரேல் ஹமாஸ் விஷயமாகட்டும், எல்லா இடத்துக்கும் 1000 பிரச்சனைகளை அவர் தூண்டிவிட்டு கொண்டு அவரே அணைக்க பார்க்கிறார். அவர் நெருப்பு பத்த வச்சிருது, நான் பாத்தியா நான் தான் அணைச்சேன் அப்படின்னு சொல்லிக்கிறது. பட் அவருக்கு அணைக்கவும் தெரியல. அந்த நெருப்புல வந்து சிலதுக்கு மண்ணு போட்டு மூடணும், சிலதுக்கு வந்து இது ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் யூஸ் பண்ணணும், அதை யூஸ் பண்ணணும், சிலதுக்கு வந்து தண்ணி போடணும், சிலதுக்கு துணி போட்டு மூடணும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது இருக்கு. இவர் என்ன பண்ணுவாரு, கெரசின் எடுத்து ஊத்திடுவாரு, பெட்ரோல் எடுத்து ஊத்திடுவாரு. அது மேல பிரச்சனை இருக்கு, அதை நான் வந்து தீர்த்து வைப்பேன், அணைச்சு வைப்பேன்னு சொல்லிட்டு அதுல எடுத்து பெட்ரோல் எடுத்து கொட்டிடுறது. பாத்தியா அகிலாண்டமா எரியும், அதுக்கப்புறம் அணைஞ்சிரும் அப்படிம்பாரு.
ம்.
எந்த பொருள் அதிகமா எரியுதோ அது அணையக்கூடியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சயின்டிபிக் விளக்கத்தை வேற சொல்லுவாரு. இது இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை கொண்ட ஒரு ஜனாதிபதியாக trump திகழ்கிறார்.
ம். ம்.
அதனால்தான் நோபல் அமைப்பு அவருக்கு இந்த வருடம் அன்பார்ச்சுனேட்லி நோபல் விருதை கொடுக்கவில்லை. அதை கொடுத்திருந்தாங்கன்னா இது போன்ற முயற்சிகளை அவர் வருங்காலத்தில் எடுக்க மாட்டார்.
ம்.
இனிமேலும் வருங்காலத்தில் அவர் முயற்சிகள் தொடர வாழ்த்துக்கள்.
ஓகே சார், அடுத்த பார்த்தோம்னா இப்ப நம்ம நீங்க சொல்லியிருந்த மாதிரி இப்ப Pakistan ல வந்து அந்த காபூல்ல வந்து ஒரு கலவரம் வெடிக்குது சார். என்ன ரீசன்னால வெடிக்குது, என்ன பிரச்சனை அங்க ஆச்சு சார்? ஏன்னா pakistan ஆர்மியே வந்து தான் மக்களையே வந்து அடிக்கிறாங்க, கொல்றாங்க, எதனால சார் அது?
கைபர் பக்தூன்வால நடக்குது, பலூச்சிஸ்தான்ல பலூச்சிஸ்தான் என்ன ஆச்சு தெரியுமா? ஒரு ஜெனரல் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்க வந்து சவப்பெட்டிகள் இருக்கக்கூடிய அறை இருக்கிறது, அதாவது கோல்டு ஸ்டோரேஜ் அறை இருக்கிறது, மார்ச்சுரி சவக்கிடங்கு.
ம். ம்.
அந்த சவக்கிடங்குல இருக்கிற கடங்குல அது மொத்தமா வித்துட்டாங்க, ஃப்ரீசர் பாக்ஸ் எல்லாம் வித்துட்டாங்க. வித்துட்டு பிணங்களை தூக்கிட்டு போய் மொட்டை மாடியில வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது உறவினர்களுக்கு பிணங்கள் காணோம் அப்படின்ட்டு.
ஐயோ.
அது பெரிய பிரச்சனையா மாறுது.
ம்.
ஏன்னா உயிரோட இருக்கும்போது தான் பலூச் மக்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டீங்க, செத்து போன பிறகு கூட இது பண்ணுவீங்க நீங்க இன்று பெரிய கலவரம் வெடிச்சது.
ம்.
அந்த சைடு கைபர் பக்தூன்வால பாத்தீங்கன்னா நைட்டு படுத்துட்டு இருக்கவங்க மேல குண்டு போடுறது, ஏரோப்ளைன்ல போயிட்டு மக்களை கொன்னுடுறது. கேட்டா நாங்க தாலிபானை அழிக்க வந்துள்ள படைகள் யாரு, துப்பாக்கி இல்லாத குழந்தைங்களும் மகளிரும் வந்து தாலிபானா? அப்ப ஜெய்ஷே முகமது லஷ்கர் தொய்பா pakistan ஆர்மியா? பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும். pakistan பொய் கூட ஒழுங்கா சொல்ல தெரியாது. ஏன்னா அவங்க மறந்து போய் கூட உண்மையை பேசுனாங்கன்னா எவனும் நம்ப மாட்டான். ஏன்னா பொய்யே சொல்லி பழகின நாடு சடனா உண்மையை பேசிடுச்சுன்னா பொய் சொல்றான்டா இவன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம்.
Pakistan ல பலூச்சிஸ்தான்ல கலவரம் நடந்துட்டு இருக்கு, கராச்சியில கலவரம் நடந்துட்டு இருக்கு, இன்னும் சொல்ல போனா கைபர் பக்தூன்வால கலவரம் நடந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு இருக்கிறது 4 மாகாணங்கள். ஒரு மாகாணம் நம்மளுது, அதாவது அந்த பகுதி நம்மளுது. ஆசாத் காஷ்மீர் ஆசாதும் இல்லை, காஷ்மீரும் அவன் இல்லை, ஆசாதும் இல்லை. அது அத்து மீறி இவன் கைப்பற்றி உள்ளான்.
ம்.
அவன் வெளியே செல்ல வேண்டியது மட்டும்தான் வேலை.
இவன் சொல்லவில்லை என்றாலும் ஒரு நாள் அவனை துரத்தி அடிப்பார்கள், pakistan ராணுவத்தை துரத்தி அடிப்பார்கள், அது நிச்சயம். இது மற்ற மாகாணங்கள் கைபர் பக்துன்வா வந்து நான் அந்த துரந்த லைன் ஒண்ணு இருக்கு பாருங்க, அந்த லைனுக்கும் எங்களுக்கும் உடன்பாடே இல்லை.
ஆமா.
நீ கிழிச்ச கோடு நீயே கிழிக்கல, வெள்ளக்காரன் கிழிச்சு போனது, நீ யாரா போகக்கூடாது வரக்கூடாது சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோடை மதிக்கிறது இல்லை. அதனால மக்களை வந்து இவங்களால கட்டுப்படுத்த முடியல. Pakistan உக்குள்ளேயே தேரிக்க தாலிபானுக்கு வந்து தாலிபான் வந்து வெப்பன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. அந்த சைடு ஆப்கானிஸ்தான் வழியா வந்து வெப்பன்ஸ் வந்து பலூச்சிஸ்தானுக்கும் போய் சேர்ந்துட்டு இருக்கு. 2600 கிலோமீட்டர் பார்டர், பல்வேறு பகுதிகளில் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
ம்.
இவங்களால வந்து பலூச்சிஸ்தானை கட்டுப்படுத்துறதா, இல்ல கைபர் பக்துன்வா கட்டுப்படுத்துறதா, இல்ல இங்க இருக்கக்கூடிய உள்நாட்டு கலவரத்துல சிந்து மாகாணத்துல இருக்கக்கூடிய கராச்சியை கட்டுப்படுத்துறதா, இல்ல அந்த பக்கம் ஈரானை வந்து நம்ம தற்காத்துக் கொள்வதா ஈரான் கிட்ட இருந்து, இல்ல தாலிபான்களிடமிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதா, இல்ல india கிட்ட இருந்து மரணடி வாங்காம எப்படி எஸ்கேப் ஆகுறது, அடி வாங்கினாலும் வாங்காத மாதிரியே நடிப்பாங்க இல்ல அவங்க. என்ன பண்ணும் தெரியாம அவங்க மெலி பிதுங்கி முழிச்சு கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட ஆயுதம் ட்ரம்பிடம் சரணாகதி.
ம்.
ஐயா சாமி என்னை எப்படியாவது காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரம்புக்கே தெரியல அவர் என்ன பேசுறாரு, அவருக்கே தெரியல. அவர் புட்டின் கிட்டே சரணாகதி அடைஞ்சிருக்காரு, எப்படியாவது சண்டையை நிறுத்து சாமி. அந்த சண்டையை நிறுத்த போறது இல்லை. சோ ஒரு தோர்த்த நபர் இன்னொரு தோர்த்த நபரை அணுகி கொண்டிருக்கிறது. என்ன இருக்கிறதுன்னு சொல்றது அதான் என்ன இருக்குதுன்னு உலகத்துக்கே புரியாம நின்றுட்டு இருக்கு.
ம்.
Pakistan ல ரேர் எர்த் இருக்குன்னு சைனாவே சொல்லிட்டான், ஏன்டா போய் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி சொல்லிதான் என்னோட $50 பில்லியன் வந்து காத்துக்கு போயிடுச்சு, புஷ்ஷுன்னு போயிடுச்சு, நீ போடுறியா பணத்தை போடுறியா போடு, உருப்படாம போ, எனக்கு என்ன வந்ததுன்னு சொல்றான் america வை.
ம்.
ரோடு நான் போடுவேன், இப்போ வந்து america வுக்கு வந்து இடம் கொடுக்குறியான்னு சொல்லிட்டு சைனா வேற பம்பு கெடுத்துட்டு இருக்கான். இதுல பாக்ராம் பேச வேற வந்து america கேட்டுட்டு இருக்கு. பாக்ராம் பேஸ் ஏன் கேட்கறாங்கன்னா சைனாவை தாக்குறதுக்கு, சைனாவை வந்து குறி வைக்கிறதுக்கு எங்களுக்கு அது தேவைன்னு சொல்லிட்டு இருக்கு. ஆப்கானிஸ்தான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இதுல வேற சைனால சில அனலிஸ்டுகள் எழுதியிருக்கிறார்கள், இந்த pakistan ஆப்கானிஸ்தான் போரை ஏற்படுத்தியதே india தானோ அப்படின்ட்டு.
சார், உங்க பொன்னான நேரத்தை இளைய பாரதம் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.
ஜெயின், நன்றி.
ஜெய் ஹிந்த் சார்.